Simple மெத்தடில் kudal fry எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மெத்தட், கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். பெருஞ்சீரகம், சீரகம், தேங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வாசம் சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் தான், இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்தோன்னா டேஸ்ட் மாறிடும். வணக்கம் நண்பர்களே, welcome to Pete's Cooking Tamil channel. நான் உங்க பீட்டர். இன்றைக்கி ஒரு தாட் ஃபார் the டே, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம், நம்மளோட கடவுள் நம்மளுக்கு மன்னிச்சிருக்கிறார்களா? அதே மாதிரி நம்மளுக்கு யாராவது துரோகம் பண்ணியிருந்தாங்கன்னா, தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளும் தான் அவங்கள மன்னிப்போமே. அதில் மன்னிக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க, அது நல்லா இருக்கும். அதனால மன்னிக்கிற குணம் நம்மளுக்கு இருக்கான்னு நம்ம சோதிச்சு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான kudal fry. ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். குடலை கழுவுறது தான். நம்ம நீட்டாக கழுவிட்டோம்னா இந்த kudal fry அருமையான டேஸ்ட்டு. எங்கள் பாட்டி இதை மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான், ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் தான், டக்குன்னு பண்ணிடலாம். குடல் அவிக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் டைம் ஆகும், கழுவுறது கொஞ்சம் டைம் ஆகும். கஷ்டப்பட்டு பண்ணுற ரெசிபியே கிடையாது, ரொம்ப ஈஸியான ரெசிபி. நிறைய பேர் குடல் வந்து கொஞ்சம் வாடை அடிக்கும், அதனால சாப்பிடாம இருப்பாங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு வாடை அடிக்காது, நல்ல ஒரு வாசம் இருக்கும். நம்ம சீரகம், பெருஞ்சீரகம், இந்த தேங்காய்லாம் போட்டு கடைசி மிக்ஸ் பண்ணும்போது அருமையாக இருக்கும். நல்லா சூடாக நம்ம அப்படியே நல்ல ட்ரையான ரெசிபி இது. நல்லா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
காலையிலேயே ஆட்டுக்கறி கடைக்கு போயிட்டு ஒரு ஆட்டு குடலை வாங்கிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா இலையில மடித்து கொடுத்தாங்க. அதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீட்டில் கட்டாயம் க்ளீன் பண்ணணும், நல்லா க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த வாடை எல்லாம் போகும். பார்த்திங்கன்னா ஆட்டு குடல் கூட அந்த நுரையீரலும் சேர்த்து தான் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணுவோம். முதல்ல நல்லா ஒரு ஒரு கையளவுக்கு நல்லா உப்பு எடுத்துக்கோங்க, கல் உப்பு. அதை போட்டு நல்லா வெரவணும். இது கூட நம்ம மஞ்சப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூனு இல்லை ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசையணும். முதல்ல அந்த கல் உப்பு, மஞ்சள் பொடி இந்த குடலில் எல்லா இடமும் வர மாதிரி நல்லா இருத்தி பிசைங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இதில் வந்து நம்ம க்ளீனாக கழுவணும். அப்போ தான் அந்த குடலில் உள்ள கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு எல்லாமே போகும். நம்ம வைக்கிற kudal fry ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா கழுவிடுங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இதில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுவோம்.
தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமும் நல்லா பிசைஞ்சு நல்லா கழுவணும். அப்போ தான் அதில் உள்ள எல்லா அழுக்கு, சின்ன சின்ன இது இருக்கும், எல்லாமே போகும். நல்லா இருத்தி பிசைங்க. நல்லா இருத்தி பிசைஞ்சிட்டு இதே மாதிரி ஒரு நாலு தடவை நம்ம பண்ண பண்ணணும். இப்போ நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி அதே மாதிரி நல்லா நல்லா இருத்தி பிசைஞ்சு நம்ம அதை கொட்டிட்டு ஒரு அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு தடவை இதே மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணால் தான் நல்லா க்ளீன் ஆகும் குடல். இப்போ நம்ம முடிச்சாச்சு. அதை வந்து ஒரு நல்லா வடித்து எடுத்துருவோம். வடித்து எடுத்துட்டு திருப்பி இதை இன்னொரு தடவை நம்ம க்ளீன் பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து மூணு தடவை நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணும். அதனால் அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, நான் நாலு தடவை க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கு பிறகு பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம குடல் குழம்புனாலும் குடல் ஃப்ரைனாலும் நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா கழுவிட்டோம். இருந்தாலும் வெந்நீரில் ஒரு தடவை நல்லா நம்ம அலசி எடுத்துட்டோன்னா அதில் உள்ள எல்லா வாடையும் போயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் நல்லா பபுள்ஸ் வந்த உடனே நம்ம இந்த குடலை எல்லாத்தையும் உள்ளே போட்டு கரெக்டாக முப்பது செகண்டில் ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அதை அந்த தண்ணியை வந்து நம்ம நல்லா வடிச்சிருவோம். இப்படி நம்ம தண்ணி வடிக்கிறதுனால இந்த குடலில் உள்ள சத்துலாம் போயிருமேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம கரெக்டாக ரொம்ப நேரம் வைக்க போகிறது இல்லை, அவிக்கிற மாதிரி இல்லைல்ல. ஒரு முப்பது செகண்ட் இல்லைன்னா ஒரு நிமிஷம் தான் டக்குன்னு வச்சுட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு இதை இப்போ நம்ம வடிச்சிட வேண்டியதான். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் போட்டு கிண்டிட்டோன்னா எந்த ஒரு வாடையும் இருக்காது. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அவ்வளோதான், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே வடித்து ஃபில்டர் பண்ணிடலாம். நல்லா வடித்து எடுத்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வடித்ததுக்கப்புறம் நம்ம குடல் வந்து சூப்பராக கழுவி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஃப்ரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம குழம்பு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம குடல் ஃப்ரை பண்ண போகிறோம். குடல் ஃப்ரை பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற மெத்தடில் முதல்ல குடலை வந்து வேக வச்சுருவோம். குக்கரில் ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குடல் ஃப்ரைக்கு ஒரு ஸ்பெஷல் மெத்தடில் பண்ண போகிறோம். நல்லாயிருக்கும். இதில் வச்சு வேக வச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம குக்கரில் வச்சு உப்பு எதுவுமே போட வேண்டாம். வெறும் நம்ம க்ளீன் பண்ண குடலும் அரை டம்ளர் தண்ணி வச்சு மூடி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நம்ம வேக வச்சுருவோம். வேக வச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ் சிம்பிளாக பண்ணிடலாம். இருபது நிமிஷம் ஒரு விசில் வந்து இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம குடல் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழித்து தான் இப்போ நம்ம திறக்கிறோம். பாருங்கள், குடல் வந்து நல்லா வெந்திருக்குது. கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு. தண்ணி நம்ம அரை டம்ளர் ஊற்றிருந்தோம், அது எதுவுமே இல்லை. பாருங்கள், கரெக்டான தண்ணி. தண்ணி நிறைய ஊற்றினாலுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் கொட்டிடுவாங்க. அந்த தண்ணியை கொட்டும் போது தான் நம்ம குடலில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அதனால் இப்போ வந்து கரெக்டான நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். கரெக்டாக குடல் சூப்பராக வந்திருக்கு. இப்போது நம்ம kudal fry ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
குடல் ஃப்ரைக்கு மெயினாக நம்ம சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் ஒரு முப்பது சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குடல் ஃப்ரைக்கு நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது எப்பவுமே போல் நல்ல வாசமாக நல்ல டேஸ்ட் இருக்கும். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டையும் நம்ம முதல்ல சேர்த்துட்டு சேர்த்து அதை லைட்டாக வெடித்த உடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முப்பது சின்ன வெங்காயம் அதை சேர்த்துருவோம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு ஒரு நிமிஷம் டு ரெண்டு நிமிஷம் ஆகும். ஏன்னா சின்ன வெங்காயத்தை நம்ம சின்னதாக கட் பண்ணிக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இதுதான் நம்ம உரைப்புக்கு சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்துருவோம். உரைப்புக்கு வந்து நம்ம வத்தப்பொடி எதுவும் கிடையாது. ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா மட்டும்தான். இது நம்மளுக்கு குடல் ஃப்ரைக்கு தேவையான உரைப்பு சூப்பராக வந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம வேக வச்சுருந்த குடலை இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி ஊற்றுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்திங்கன்னா நம்ம முதல்லேருந்து சேர்க்கவே இல்லை. அதனால் இந்த டைமில் தான் நம்ம உப்பும் சேர்க்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்ப்போம். ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துட்டு உப்பு வந்து பார்த்துக்கோங்க, அரை டீஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்குறேன். தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப தேவைப்படாது, அரை டீஸ்பூனே போதுமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மட்டும் நம்ம அந்த குக்கரில் லைட்டாக கழுவி அதில் உள்ள தண்ணியை மட்டும் ஊற்றுவோம். ஒரு அரை கிளாஸ், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சோண்டு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. ஊற்றி அதை நம்ம வந்து இதுக்கப்புறம் இதை ட்ரை ஆக்கணும். ஏன்னா குடல் ஃப்ரை வந்து ட்ரையாக இருந்தால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா நம்ம கிண்டுவோம். இந்த தண்ணி வந்து சீக்கிரமாக வத்திரும், ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வந்துடும். இந்த டைமில் தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது நல்லா பூ மாதிரி நம்ம துருவி வச்சு அதை போட்டு அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நடுவில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிற மாதிரி நம்ம வதக்கணும். இந்த டைமில் ரொம்ப நேரமும் நம்ம இந்த தண்ணி இருக்கும்போது தேங்காய் போடக்கூடாது. தண்ணி நல்லா வற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காய் போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கும் போது சூப்பராக ட்ரை ஆயிரும். பாருங்கள், கீழே வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம குடல் ஃப்ரை ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்டிங்கில் விட்டுட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அருமையான குடல் ஃப்ரை.
kudal fry ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். குடல் கழுவுறது கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். குடல் வேக வைக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். கடைசி நீங்கள் குடல் ஃப்ரை பண்ணுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா என்னடா ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் தான் போட்டிருக்காங்களேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இவ்வளோ தான் போடணும். நம்ம இன்க்ரீடியன்ட் அதிகமாக்கும் போது தான் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகி நம்மளுக்கு கரெக்டான டேஸ்ட்டு கிடைக்காது. இந்த சிம்பிள் இன்க்ரீடியண்ட்டை வச்சு இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.